அனைவருக்கும் வணக்கம். KUMAR TALES வழங்கும் நான் உங்கள் குமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேனிஷ்ட் இன்டு the night அப்படின்னு ஒரு இத்தாலி படம். இந்த படத்தினுடைய கதை என்னென்னா, இத்தாலியில் ஒரு கப்புள்ஸு, கணவன் பேர் வந்து பியட்ரோ, மனைவி பேர் எலினா. எலினா வந்து பேசிக்கலாக ஒரு டாக்டர். அவர் புருஷனுக்கு வந்து சரியான ஒரு வேலை இல்லை. அவர் அப்படியே அங்கே இங்கேயும் தான் இருக்க, ஊரை சுற்றி ஒரே நான் கடன் வாங்கி வச்சுக்கின்னு கேம்பிளிங் போயிட்டு அப்படியே இருக்கான். இப்போ அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்குது. இந்த புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் என்ன ஆகிடுதுன்னா, ரெண்டு பேருமே வந்து டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணிடுறாங்க. டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண உடனே அந்த கவுன்சிலிங்கில் இருந்த பொண்ணு அவள் ரொம்ப புலம்புறா. நான் அமெரிக்காவில் இந்த டாக்டர் தொழிலை நல்லா கௌரவமாக நல்லா சந்தோஷமாக பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அங்கேருந்து இங்கே இத்தாலியில் வந்து என் ஃப்ரெண்ட்ஸை விட்டு என் குடும்பத்தை விட்டுட்டு இங்கே வந்து என்னால் ஒன்றுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. இந்த பாஷையும் புரியல, ஒன்றும் இல்லாத ஊரில் வந்து என் பேஷண்ட்டு கூட என்னால் கனெக்ட் பண்ணவும் முடியல. எனக்கு பேசாமல் டிவோர்ஸ் கிடச்சிதுன்னா என் ரெண்டு குழந்தைங்களை கூப்பிட்டு நான் அமெரிக்காவுக்கு திரும்ப போயிடுவேன், அதனால் எனக்கு டிவோர்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய தரப்பு சொல்கிறாங்க. இப்போ எல்லாம் முடிவு எடுத்துகிட்டு இப்போ கோர்ட் என்ன பண்ணுதுன்னா, இவங்க ரெண்டு பேருக்கு சப்போஸ் டிவோர்ஸ் கிடச்சிடுச்சுன்னா இந்த ரெண்டு குழந்தைய வந்து யார்கிட்ட யார் கஸ்டடியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு இன்னும் முடிவு பண்ணாமல் இருக்குது. அது வரைக்கும் இப்போ புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தனித்தனி வீட்டில் தான் இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் குழந்தைங்க வந்து அம்மா கிட்டேயும் கொஞ்ச நாள் வந்து அப்பா கிட்டேயும் இருக்குது. ஒரு நாள் இவ எலினா என்ன பண்ணுறா, புருஷனுக்கு ஃபோன் பண்ணி, இது மாதிரி கொஞ்சம் எனக்கு வேலை இருக்குது, இன்றைக்கி நைட்டு குழந்தைங்க கூட்டின்னு போய் உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, வந்து குழந்தைங்களை கூட்டுன்னு போங்க அப்படின்னு ஃபோனில் சொல்கிறா. இவனுக்கு குழந்தைங்க மேலே உயிரே வச்சுருக்கான். நேராக வீட்டில் வந்து அந்த ரெண்டு குழந்தையும் கூப்பிட்டுக்கிட்டு நான் இவன் வீட்டுக்கு கூட்டுன்னு வந்துடுறான். இவன் வீட்டுக்கு கூட்டுன்னு வந்துட்டு வீட்டுக்கு வரும்போதே வாசலில் ஒருத்தன் நின்றுக்கிறான். இவன் ஊரை சுற்றி ஒரே கடன் வாங்கி வச்சுருக்கிறான்ல, அவன் வந்து மிரட்டுறான் இவன்கிட்ட, நீ 2,50,000 யூரோ கடன் கொடுக்க வேண்டியது, கொடுக்குறியா இல்லை உன் வீட்டை எழுதி கொடுக்குறியா அப்படி இப்படின்ட்டு அவனை மிரட்டுறான். இல்லை, நான் உனக்கு கண்டிப்பாக அந்த கடத்தை நான் கொடுத்துட்றேன், தயவுசெய்து இப்படிலாம் தேடிக்கின்னு வராத அப்படின்னு சொல்லி அவனை அமுச்சிட்டு இவன் வீட்டுக்கு கூட்டின்னு போய் வீட்டுக்கு போயிட்டு இவன் குழந்தைங்களெல்லாம் குளிக்க வச்சு ட்ரெஸ்ஸை மாற்றி நைட்டு வந்து அவன் வீட்டில் படுக்க வைக்கிறான் குழந்தைங்கள. படுக்க வச்சுட்டு இவனுக்கு வந்து அவன் கடன்காரன் வந்து மிரட்டிட்டு போனான் பார்த்தீங்களா, அதையே நினச்சி நினச்சி இவன் என்ன பண்ணுறது, இந்த கடத்தை நம்ம எப்படி ரிட்டர்ன் பண்ணுறதுன்ட்டு இவன் யோசிச்சுட்டு உக்காந்துன்னு இருக்கிறான். யோசிச்சுட்டு அப்படியே மொல்லமாக எழுந்து மறுபடியும் ரூம் குழந்தைங்க படுத்துனுங்க ரூமில் சும்மா வந்து பார்க்கலான்னு வந்து பார்க்குறான். இவனுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. ரூமில் படுத்திருந்த ரெண்டு குழந்தைங்களுமே காணும்.
இதுங்க என்ன ஒளிஞ்சு கிழிஞ்சு என்ன நம்ம விளையாடுறதா வருவாள்னு சொல்லிட்டு வீட்டை சுற்றி சுற்றி ஒரு இடமா தேடி அந்த பசங்க பேரை சொல்லி கூப்பிட்டு வீடு ஃபுல்லாக தேடுறான். வீட்டில் எங்கேயுமே குழந்தைங்க இல்லை. வெளியில் வந்து தேடுறான், அந்த இங்கே எங்கே எல்லாத்தையும் தேடியாச்சு, எங்கேயும் காணோம். திடீர்னு இப்போ பொண்டாட்டிக்கிட்ட இருந்து ஃபோன் வருது, குழந்தைங்க சாப்பிட்டுதா என்ன, எப்படி தூங்கிடுச்சா அப்படின்னோடனே இவன் சொல்கிறான், எலினா குழந்தைங்க வந்து ரூமில் படுக்க வச்சுட்டு நான் ஹாலில் உக்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன், திடீர்னு ரூமில் போய் பார்க்குறேன் குழந்தைங்கள காணோம், எப்படி போச்சு எங்கே போச்சுன்னே தெரிலன்னொன்னே அப்போ அங்கேருந்துன்னு கத்துறா, நீ என்ன பண்ணியிருந்த, உன் குழந்தைங்கள வந்து உங்ககிட்ட விட்டு போனால் அதை கூட உன்னால் பார்த்துக்க முடியல, சரி நீ அங்கேயே இரு, எங்கேயும் போகாத, நான் உடனே திரும்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அடித்து பிடிச்சிட்டு அவளும் இவன் வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் வீட்டை சுற்றி தேடுறாங்க, போகிறாங்க வராங்க. அந்த பொண்ணு அவனை திட்டுறான், நீ நைட்டெல்லாம் குடிச்சிட்டு டிவி பார்த்துக்கின்னு இந்த குழந்தைங்க எங்கே இருந்ததுன்னு கூட நீ பார்க்காம விட்டுட்ட, இப்போ உன்னை நம்பி விட்டு போனதே தப்பு அப்படி இப்படின்னு ஒரே கத்துறா. அந்த நேரம் பார்த்து இவனுடைய ஃபோனுக்கு ஒரு கால் வருது. ஃபோனில் பேசுகிறவன், உன்னுடைய குழந்தைங்க வந்து எங்கிட்ட தான் இருக்குது, இந்த குழந்தைய வந்து நீ ரிட்டர்ன் பண்ணி உங்கள்கிட்ட நான் ஒப்படைக்கணும்னா எனக்கு ரேன்சம் அமௌண்ட்டாக 1,50,000 யூரோ வந்து நீ திங்கக்கிழமை காலையில் 8 மணிக்கு கொடுத்தீங்கன்னா உன் குழந்தைய உயிரோடு உங்கள்கிட்ட இது பண்ணுவேன், இல்லைன்னா உன் குழந்தைங்களை உன்னால் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறான். அவ கேட்குறா, யார் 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 அப்படின்னு. இல்லை யாருன்னு தெரில, அவனோ ஒருத்தன் 1,50,000 ரூபாயை வந்து திங்கக்கிழமை காலையில் 8 மணிக்கு கூட கொடுக்கணும், இல்லைன்னா குழந்தைங்களோட உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி மிரட்டுறான் அப்படின்னு அப்போ இன்னும் கூச்சல் போட ஆரம்பிச்சிடுறா. ரெண்டு பேரும் இப்போ நைட்டு ஃபுல்லாக என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, யாருக்கிட்ட போய் என்ன கேட்குறது, 1,50,000ன்றது யூரோன்றது மிகப்பெரிய அமௌண்ட். அதுவும் நாளைக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் கேப் இருக்குது. அந்த ஒரு நாளில் எப்படி பரட்டி வந்து திங்கக்கிழமை காலைல 8 மணிக்கெல்லாம் கொடுக்குறது? ரெண்டு பேரும் போட்டு கையை பிசைஞ்சிக்கு நிற்கிறாங்க. நின்றுக்கும்போது இந்த பணத்தை புரட்டுறதுக்கு உண்டான வழியே எங்கேயுமே கிடைக்கல. கடைசியில் இந்த குழந்தைங்களை கடத்திட்டு போனது யார்? இந்த குழந்தைங்களை வந்து பியோட்ரோ வந்து 1,50,000 யூரோவை பெரட்டி அந்த ரேன்சம் அமௌண்ட்டை கொடுத்துட்டு அந்த குழந்தைங்கள கடத்திட்டு போனவங்களை மீட்டு எடுத்துகிட்டு வந்தானா அப்படின்றது தான் இந்த படத்துடைய கதை. நம்ம படம் பார்க்கும்போது என்ன பண்ணுவோன்னா, இது வரைக்கும் பார்த்த படத்தினுடைய கதையனுடைய சாயலோ இல்லை அந்த சீனோ இல்லாத இருந்தால் நமக்கு படம் ரொம்ப பிடிச்சி போயிடும். அதே மாதிரி இதில் ஒரு வித்தியாசமான கதைன்னு தான் சொல்லுவேன். இந்த படத்தினுடைய கதையும் திரைக்கதையும் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இதனுடைய கிளைமாக்ஸ் வரைக்கும் படம் எந்த இடத்துலையும் லாகிங் இல்லாமல் பிரமாதமாக கொண்டு போகிறாங்க. அவ்வளோ அற்புதமான ஸ்க்ரீன் பிளே. ரெண்டாவது, இந்த இத்தாலியனுடைய கடற்கரை அழகையும் அந்த இத்தாலியனுடைய வீடு ஊரையும் மிக அழகாக கேமராவில் கேப்சர் பண்ணி கொண்டாந்துருக்காங்க. ரெண்டாவது பேக்ரவுண்ட் ஸ்கோரும் சூப்பராக இருக்குது. ரெண்டாவது இந்த படத்தில் வந்து ஹீரோவாக நடித்ததும் அவனுடைய மனைவியாக எலினாவாக நடித்த இவங்க ரெண்டு பேருடைய கேரக்டரு பிரமாதமாக எழுதியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே நல்லா பியட்ரோவாக வந்து ரிக்கார்டோ கெமாரிகோ அப்படின்னு ஒருத்தர் நம்ம ஜான் விக் படத்தில் நடிச்சிருப்பார், அவரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அமெரிக்கா வேலிஸ் அப்படின்ட்டு இந்த மம்மி படத்தில் நடித்தவங்க தான் எலினாவாக நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் இந்த கொஞ்சமான கேரக்டர் படத்தில் வச்சுக்கிட்டு ஒரு திருப்திகரமான ஒரு என்ஜாயபிளாக பண்ணுற சந்தோஷமாக பார்க்குற ஒரு படமாக கிளைமேக்ஸில் ட்விஸ்ட் அண்ட் டர்ன் வச்சு பிரமாதமாக முடிச்சிருக்கிற ஒரு படமாக கொடுக்கறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதை இந்த படத்தினுடைய டைரக்டரு வெற்றிகரமாக இந்த படத்தில் கொடுத்து முடிச்சிருக்கிறாரு. இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸ்லேயே அவைலபிளாக இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.